நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நமது வேலை வழிகாட்டி சேனலில் வழக்கடல் துறையிலிருந்து அலுவலக உதவியாளருக்கான நேர்முக தேர்வு விரைவில் நடைபெறப் போகிறது. அதற்கான முக்கியமான வினாக்களை பார்ப்போம். விரைவாக நீதி வழங்க அமைக்கப்பட்ட நீதிமன்றம் எது? லோக் அதாலத். கல்கத்தா உயர்நீதிமன்றம் எப்போது நிறுவப்பட்டது? 1862. இந்து வாரிசு சட்டம் எப்போது கொண்டு வரப்பட்டது? 1956. உள்ளாட்சி அமைப்புகளின் தந்தை என அழைக்கப்படுபவர் யார்? ரிப்பன் பிரபு. தகவல் அறியும் உரிமைச் சட்டம் எப்போது கொண்டு வரப்பட்டது? 2005. விதி 39 பி எதை பற்றி கூறுகிறது? இரு பாலினருக்கும் சம வேலைக்கு சம ஊதியம் என்பதை உறுதி செய்கிறது. இந்திய உச்சநீதிமன்றம் அமைப்பதற்கு வழிவகுத்த சட்டம் எது? 1773 ஒழுங்குமுறை சட்டம். இந்திய நாடாளுமன்ற கட்டிடத்தை கட்டியவர்கள்? Edwin Lutyens, Herbert Baker. பெண்களை கேலி செய்வதற்கு எதிரான சட்டம் 1997. சொத்துரிமை எந்த சட்டத்தின்படி நீக்கப்பட்டது? 44வது சட்ட திருத்தம் 1978. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், டெய்லி இந்த மாதிரி வீடியோஸ் பார்க்கறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you.